Hi viewers, welcome to Grandma Child Channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான பொரிச்ச இறால் முருங்கைக்காய் கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு கறிக்கு தேவையான முருங்கைக்காயை பொரிச்செடுக்கிறதுக்காக தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஹீட் ஆனதும் சின்ன சின்னதாக வெட்டி நடுவால் கீறி எடுத்த முருங்கைக்காயை பொரிச்செடுத்து கொள்ளலாம். முருங்கைக்காயை நல்லா பொரிச்சா கசப்பு தன்மையாக இருக்கும். ஸோ லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன உடனே பொரித்து எடுத்துக்கொள்ள வேணும். அடுத்ததாக பொரிச்செடுக்கிறதுக்காக க்ளீன் பண்ணி எடுத்த அரை கிலோ இறாலை கால் டீஸ்பூன் உப்புத்தூளும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். முருங்கைக்காயை பொரித்து அதே எண்ணெயில் இறாலையும் பொரிச்செடுத்து கொள்கிறேன். ஆகிலும் முருகை பொரிக்காமல் இறாலை அரைப்பதத்தில் பொரிச்செடுத்து கொண்டால் போதுமானது. அடுத்ததாக பாத்திரம் ஒன்றில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகையும் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து கடுகு வெடித்த பிறகு வெட்டி எடுத்த ஒரு பெரிய வெங்காயத்தையும் 7 பல்லு பூடையும் சேர்த்து வதக்கி கொள்ளலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரும்போது அரை டீஸ்பூன் வெந்தயத்தையும் அரை டீஸ்பூன் உப்புத்தூளையும் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக இதோட வெட்டி எடுத்த ஒரு பெரிய தக்காளியையும் தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் சேர்த்து கொள்ள வேணும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் 1 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா பவுடரையும் சேர்த்து கறி மசாலா பவுடரோட பச்சை வாசனை போகிறதுக்காக லைட்டாக வதக்கி விட்டு கொள்ளுவோம்.
இதில் 3 புளிக்கொட்டைகளை 1/4 கப் தண்ணியில் கரைச்செடுத்த புளித்தண்ணி இருக்குது. இதையும் சேர்த்து இதோட ஏற்கனவே பொரிச்செடுத்த இறாலையும் சேர்த்து கொள்ள வேணும். 1 கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்து கறியை கொதிக்க விட்டு கொள்ளலாம். கறி கொதிச்சு வரும்போது பொரிச்சு வச்சிருந்த முருங்கைக்காயை சேர்த்து கொள்ளுவோம். கறி திக்காகி அரைவாசிக்கு வந்த பிறகு திக்கான முதலாம் தேங்காய் பால் 3/4 கப் சேர்த்து கொள்ள வேணும். திக்கான தேங்காய் பால் சேர்த்த பிறகு 1 மினிட் கொதிக்க விட்டு கொண்டு குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான ஸ்பைசியான பொரிச்ச இறால் முருங்கைக்காய் கறி ரெடி ஆயிட்டுது. இதை ரைஸோட அல்லது புட்டோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.